எங்கேயோ ஏதோ பாட்டொன்று கேட்டேன், அங்கே வாணியும் ஆனந்தம் காண்போம். குளிர் மேகங்கள் பனி காலங்கள் பெற வேண்டும் சுகங்களே. எங்கேயோ ஏதோ பாட்டொன்று கேட்டேன், அங்கே வாணியும் ஆனந்தம் காண்போம். பூஞ்சோலை பூந்தென்றலில் பொன்மேனி நடமாடுது, என் நெஞ்சம் தடுமாறுது. நாளோடு நான் சாய்ந்தாடவா, சொல்லாத சுவை கூறவா, சூடான கதை சொல்லவா. தாயாகினேன் தாலாட்டினேன் கண்ணா என் ராஜாங்கமே, நீதான் என் ஆதாரமே. மணிப்பிள்ளைகள் மான்குட்டிகள் உறவாடும் தெய்வங்களே, ஒளி வீசும் தீபங்களே. வாடாத முல்லைப்பூமேனியே, தேடாமல் வந்த செல்வங்களே, என் ஜீவன் உன்னோடுதான், என் ஜீவன் உன்னோடுதான், என் ஜீவன் உன்னோடுதான். எங்கேயோ ஏதோ பாட்டொன்று கேட்டேன், அங்கே வணியும் ஆனந்தம் காண்போம். குளிர் மேகங்கள் பனிக்காலங்கள் பெற வேண்டும் சுகங்களே, பெற வேண்டும் சுகங்களே.